ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் கலைஞரால் இந்த பேருந்து நிலையமான திறக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு உபயோகமானதாக இருக்கக்கூடிய இந்த பேருந்து நிலையத்தின் தற்போதைய நிலைமை மிகவும் மோசமானதாகவே இருக்கிறது. குறிப்பாக கடந்த சில மாதங்களுக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கோவை சோமனூர் பகுதியில் பேருந்து நிலையம் இடிந்து விழுந்து ஐந்து பேர் பலியாகினர். அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு மாற்று பேருந்து நிலையம் கட்டித்தரப்பட்டது. அதே போன்று சூலூர் பேருந்து நிலையத்தின் தரம் குறைந்ததன் காரணமாக சூலூர் பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு அருகிலேயே மற்றொரு மற்றொரு புதிய பேருந்து நிலையம் கட்டித்தரப்பட்டது. இந்த சூழ்நிலையில் கோவை மத்திய பகுதியில், அதாவது கோவை மாநகருடைய மத்திய பகுதியில் இந்த மத்திய பேருந்து நிலையமானது செயல்பட்டு வருகிறது. வெளியூர் பயணிகள் மட்டும் வெளியூர் பயணிகளுக்காக, அதாவது திருப்பூர், சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இங்கு வந்து செல் சென்று சென்று கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த பேருந்து நிலையத்தினுடைய தரம் என்பது குறைந்ததாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. குறிப்பாக நான் பார்க்கக்கூடிய காட்சிகளை பொறுத்தவரை இந்த மா மா பேருந்து நிலையத்தினுடைய மேற்கூரையானது மேற்கூரை பூச்சிகளானது க பெயர்ந்து விழுவதன் காரணமாக பொதுமக்களுடைய அச்சமான அச்சமான நிலை வருகிறது. அதாவது மழைக்காலங்களில் மேலும் மழைக்காலங்களில் பொறுத்தவரை மழை மழைநீர் மேல் தேங்குவதன் காரணமாக மழைநீர் உள்ளேயே ஒழுகுவதன் காரணமாக பொதுமக்கள், அதாவது பயணிகள் நிற்கக்கூடிய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பொதும பேருந்து நிலையை பொறுத்தவரை சுகாதாரமற்ற சூழ்நிலையே நிலவி வருவதையும் பார்க்க முடிகிறது. கீழே, அதாவது அந்த கால்வாயில் கூடிய குப்பைகளானது எடுக்க எடுக்கப்பட்டு மேல் மேற்புறம் போடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பயணிகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே வந்து சோமனூர் பகுதியில் பேருந்து நிலையம் இடிந்து விழுந்து இடிந்து விழுந்த சூழ்நிலையில் இந்த பேருந்து நிலையத்தினுடைய தரத்தை க தரத்தினை ஆய்வு செய்ய வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. அதாவது பேருந்து நிலையங்களை பொறுத்தவரை இரண்டு சான்றிதழ்களானது வழங்கப்படுகிறது. அதாவது போக்குவரத்துறையின் சார்பில் மாநகராட்சியின் சான்று பெற வேண்டும். அதாவது ஒரு பேருந்து நிலையம் செயல்பட வேண்டும் என்றால் போக்கு போக்குவரத்துறையின் சார்பில் மாநகராட்சியின் சான்று பெற வேண்டும். அந்த சான்றின்படி ஏ சான்று பி சான்று வழங்கப்படும். கோவை மா கோவை பேருந்து நிலையங்களை பொறுத்தவரை இந்த மத்திய பேருந்து நிலையம், நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய மத்திய பேருந்து நிலையத்துக்கு ஏ சான்றும் நகர பேருந்து நிலையத்துக்கு பி சான்றுமானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது முழுமையாக அனைத்து தரவுகளும் சரியாக இருந்தால் மட்டுமே இந்த ஏ சான்றானது வழங்க முடியும். அந்த வகையில் தற்போது இந்த மேற்கூரையை நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளை பொறுத்தவரை மேற்கூரையானது பெயர்ந்து காணப்படுவதை பார்க்க முடிகிறது. ஆங்காங்கே நீர் ஒழுகு ஒழுகி இருப்பதற்கான தடயங்களை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் ஆங்காங்கே பாசி பாசி பிடித்தும் காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த அந்த கட்டிடத்தின் தரம் சரியாக இருக்கிறதா என்பது தெரியாத அளவுக்கு பொதுமக்கள் அச்சம் அச்சமடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மேற்கூரை அவ்வப்போது இந்த பேருந்து மேற்கூரையானது அவ்வப்போது அந்த பூ பூச்சிக்கள் பெயர்ந்து விழுவதன் காரணமாக பொதுமக்கள் இந்த பகுதியில் நிற்பதற்கு அச்சப்படுகிறார்கள். பேருந்து நிலையத்தினுடைய அதாவது வரக்கூடிய பேருந்துகளுடைய நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்களும் அந்த பகுதியில் நிற்பதற்கு அச்சப்படுகிறார்கள் என்று அவர்கள் பேசும்போது கேட்க முடிந்தது. ஆகவே இந்த பேருந்து நிலையத்தின் அதாவது இந்த பேருந்து நிலையத்தில் எதுவும் அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு முன்பாக இந்த பேருந்து நிலையத்தை உறுதியாக, அதாவது இதனுடைய தரத்தை ஆய்வு செய்து மேற்கூரை மற்றும் அதை மட்டும் மட்டுமல்லாமல் பே பேருந்து நிலையத்தினுடைய முழுமையை முழுமையாக ஆய்வு செய்து ஆய்வு செய்ய வேண்டும் என்பது இப்பகுதியினுடைய பயணிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் பார்த்தோம் என்றால் பேருந்து நிலையத்தினுடைய சுகாதாரமான சூழ்நிலை நிலவ வேண்டும். மாநகராட்சியின் சார்பில் இந்த குப்பைகளானது எடுத்து வெளியே போடப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் அன்றாட வரக்கூடிய பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய இந்த பேருந்து நிலையத்தில் பொது இப்படி போடுவதன் காரணமாக சுகாதாரம் சுகாதாரமான சூழ்நிலை நிலவுகிறது. ஆகவே மாநகராட்சியின் சார்பில் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன். தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.